இப்படி ஏராளமான விஷயங்கள் குர்ஆனுக்குள்ளே இருக்கின்றன. ஆகவே குர்ஆன் மட்டும் போதாது, குர்ஆனை விளக்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொன்னால் குர்ஆனை விளங்கி இருக்க முடியாது. இதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, குர்ஆனில் குர்ஆனுக்குள்ளே உள்ள விளக்கங்களை, சில விளக்கங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களை வைத்து ஆய்வு செய்து சில சட்டங்களை சஹாபாக்கள் தாங்களாக உருவாக்கி இருக்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு ரெண்டு வழக்காளிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தார்கள். ரெண்டு வழக்காளிகள் வந்தார்கள். அந்த ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை சொன்னாங்க, தங்களுக்குள்ள பிரச்சனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், இக்லி பைனஹுமா, இவ்விருவருக்கும் மத்தியிலே நீ தீர்ப்பு செய்வீராக என்பதாக சொன்னார்கள். நான் கேட்டேன், யார் சொல்றார் நீங்க இருக்கும் போதா அப்படின்னு கேட்டேன். நான் இருக்கிறேன், எனக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இருக்கிறது எனக்கு தெரியும், நீ தீர்ப்பு செய்வீராக. இதா அசப்த ஃபலக ஹஷ்ரு ஹஸனாத், நீ தீர்ப்பு சரியாக செய்து விட்டால் உனக்கு பத்து நன்மைகள் உண்டு. வைதா அக்தத ஃபலக ஹஸனத்தும் வாஹிதா, நீ அதில் தவறு செய்து விட்டால், சரியா சாட்சிகள் எல்லாம் விசாரிச்சு விவாதி பிரதிவாதிகள் எல்லாம் விசாரிச்சு தீர்ப்பு செய்யறாரு, ஆனால் தவறு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் தவறு இவருடையதல்ல, இவர் ஆய்வு செய்தார், அவர்கள் ஏதோ மறைத்து விட்டார்கள் அல்லது கூடுதல் குறைவாக சொல்லிவிட்டார்கள் என்ற காரணத்தினாலே தவறு ஏற்பட்டது என்று இருந்தால் யார் ஆய்வு செய்து சொல்லுகின்றாரோ அவருக்கு குற்றம் கிடையாது, உனக்கு ஒரு நன்மை கிடைக்கும், ஆய்வு செய்ததற்குரிய ஒரு நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தீர்ப்பு செய்தார்கள் என்பதாக வரல. இதே மாதிரி இன்னொரு அறிவிப்பிலே முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலே கிதாபிலே இந்த ரெண்டு ஹதீஸ்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஹஜ்ரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் என்பதாகவும் இருக்கின்றது. முஸ்னத் அஹ்மதிலே உள்ள ஹதீஸ் ரெண்டுமே. ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஹயாத்தாக இருக்கக்கூடிய நேரத்திலேயே அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வந்த ஒரு வழக்கை தனக்கு பக்கத்திலே இருந்த ஒரு சஹாபியிடத்திலே ஒப்படைத்து நீங்கள் தீர்ப்பு செய்யுங்கள் என்று சொன்னது சஹாபாக்களுடைய அந்தஸ்தையும் உயர்வையும் சுட்டிக்காட்டக்கூடியதாக, அவர்களுடைய தீர்ப்பு இந்த மார்க்கத்துக்கு தேவை என்பதை சொல்லிக் காட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னால் முழுமையான மார்க்கம் ஏற்பட்டிருக்க முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ், அதற்கு கூட வாசிச்சாங்க அந்த ஹதீஸ, உலக அதாவது பனி இஸ்ரவேலர்கள் எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள், என்னுடைய உம்மத்தினர் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரிவார்கள். அதிலே ஒரே ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கம் செல்லக்கூடிய வெற்றி பெற்ற கூட்டமாக இருக்கும், மற்றவர்கள் எல்லாம் நரகம் செல்லுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த ஒரு கூட்டம் யார் யார் ரசூலல்லாஹ் என்பதாக கேட்ட பொழுது மா அன அலைஹி வாசஹாபி, இது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, எல்லா உலமாக்களாலும் சொல்லப்படக்கூடிய வாசகம் மா அன அலைஹி வாசஹாபி, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியிலே இருக்கின்றோமோ அந்த வழியை பின்பற்றி செல்லக்கூடியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். இங்க பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் எந்த வழியிலே இருக்கின்றேனோ, நான் எதை சொன்னேனோ அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லல, நானும் என்னுடைய சஹாபாக்களும். இதெல்லாம் மற்ற ஹதீசுகளை விட ரொம்ப உயர்வான, மிக தரம் மிக்க, மிக அற்புதமான, மிக வலிமையான ஒரு வாசகம் இது. நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியில் இருக்கின்றோமோ அந்த வழி, அதுதான் சுன்னத் ஜமாத்துடைய வழி என்பதாக சொல்ல. சுன்னத் ஜமாத் என்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று சொன்னால் சுன்னத் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைகள். ஹதீஸ் ஹதீஸ்கள் என்பது வேறு, சுன்னத் என்பது வேறு. ஹதீஸ் என்பது வேறு, சுன்னத் என்பது வேறு. ஹதீஸ்கள் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹுசூசியாக வழங்கப்பட்ட, அவர்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்ட பல்வேறு நிகழ்வுகள் இருக்கின்றன. அதெல்லாம் சேர்த்து தான் ஹதீஸ்னு பேரு. அந்த ஹதீஸ்ல எல்லாமே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு மனைவியரை திருமணம் செய்து கொண்டார்கள், அதுவும் ஹதீஸ்ல இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாறு நாள் நோன்பு வச்சாங்க, அதுலயும் இருக்குது. சபுல் விசால் வச்சாங்க, அதுவும் அதுல இருக்கு, ஹதீஸ்ல இருக்குது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்ட செய்திகள் எல்லாம் சேர்ந்ததுதான் ஹதீஸ். ஆனால் சுன்னத் என்பது என்ன தெரியுமா? நாம் உலக மக்கள் அனைவரும் எடுத்து நடக்கக்கூடிய அமைப்பிலே நபி அவர்களுக்கு பிரத்யேகமாக இல்லாத மற்ற செயல்கள் எல்லாம் சுன்னத் என்பதாக சொல்லப்படும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பி சுன்னதி, அலைக்கும் பி சுன்னதி, அலைக்கும் பி அஹாதீசி என்று சொல்லல, என்னுடைய ஹதீசுகளை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லல. அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். சுன்னத் என்பது, சுன்னா என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடைய வாழ்க்கைக்காக வேண்டி எதையெல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுத்தார்களோ, சொன்னார்களோ, செயல்படுத்தினார்களோ அதுவெல்லாம் சுன்னத் என்பதாக சொல்லப்படும். நபி அவர்களுக்கு பிரத்யேகமாக உள்ளதெல்லாம் சேர்த்து அல்ல, அதையும் நாம் விளங்க வேண்டும். இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்திலேயே ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ், உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த அனுமதியை வழங்கினார்கள். ஆய்வு செய்ய, இதுக்கு பேர் தான் இஜ்திஹாத் என்பதாக சொல்லப்படும். ஆய்வு செய்து அந்த சட்டத்தை அவர்கள் வழங்கினார்கள், தீர்ப்பு வழங்கினார்கள். அதே போன்று ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சொல்லுகின்றார்கள், ஜாத்து சலாசில் என்று ஒரு போர் நடந்தது. அந்த போருக்கு ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைமையேற்று சென்றார்கள், தளபதியாக சென்றார்கள். அவர்கள் தளபதியாக இருக்கக்கூடியவர் தான் தொழ வைக்க வேண்டும், அவர்தான் இமாமாக இருக்க வேண்டும். அந்த போரிலே, போர்க்களத்திலே அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாள் இரவு அவர்களுக்கு குளிக்க கடமையாகிவிட்டது, குளிப்பு கடமையாகிவிட்டது, குளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. காலையிலே எழுந்தார்கள், கடுமையான குளிர். அதன் காரணமாக யோசனை செஞ்சாங்க, சரி இந்த குளிர நம்ம குளிச்சோம் அப்படின்னு சொன்னா தண்ணி இருக்குது, குளிச்சோன்னு சொன்னா ஆல் அவுட் போயிடணும், அப்படி இல்லை ஏதாச்சும் உடலுக்கு நோய் ஏற்படும், கெடுதிகள் ஏற்படும். அதனால குளிக்காமல் தயம்மம் செய்து கொண்டு தொழ வைத்தார்கள். பின்னால் நின்று எல்லா சஹாபாக்களும் தொழுதாங்க. ஆனா அவர் குளிக்கல, குளிக்க கடமைப்பட்டு இருக்கின்றார், குளிக்காமல் தயம்மம் செய்து கொண்டு தொழ வைக்கின்றார் அப்படிங்கிற பின்னால் முக்ததிகளுக்கெல்லாம் தெரியும், சஹாபாக்களுக்கெல்லாம்.
மதீனாவுக்கு வந்த பின்னால சஹாபாக்கள் எல்லாம் போய் ரிப்போர்ட் பண்ணாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல. யா ரசூலுல்லாஹ், இவர் குளிப்பு கடமையான நேரத்துல குளிக்காமலேயே தயமம் செஞ்சுக்கிட்டு இவர் தொலை வச்சிருக்கிறாரு, தொலை வச்சார் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு விட்டு கேட்டார்கள், இப்படி நடந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ். ஏன் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நான் ஒரு ஆயத்தை சிந்தனை செய்தேன், குர்ஆன்ல உள்ள ஒரு ஆயத்தை, வலா தக்துலு அன்ஃபுஸகும், உங்களுடைய உயிர்களை நீங்களே கொலை செய்து கொள்ள வேண்டாம், உங்களை நீங்களே தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம் அர்த்தம் அதுக்கு இருக்கு. தற்கொலை செய்து கொள்வது ஹராம், நேரா நரகத்துக்கு போறார் அப்படிங்கறத சட்டம் இருக்குது. சரி, இங்கே அந்த ஆயத்தை சிந்தித்தேன், உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ள வேண்டாம் என்ற இந்த ஆயத்தை நான் சிந்தித்தேன். இப்ப நான் குளிச்சேன் அப்படின்னு சொன்னா எனக்கு நானே கொலையை உண்டாக்கி கொள்வதாக ஆகும், தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமாக ஆகும். ஒண்ணு உயிர் போயிரும், அல்லது ஏதாச்சும் துன்பங்கள் ஏற்படும், நோய் நொடி ஏற்படும். அதனால இந்த ஆயத்தை சிந்தித்து நான் குளிப்பதை விட்டுவிட்டு தயம்மம் செய்து கொண்டு தொழ வைத்தேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்ன பொழுது ஃபலஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள், மௌனமாக இருந்து விட்டார்கள், எதுவுமே சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹி அவர் இவர் சொன்னதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக அர்த்தம். இவர் செய்த ஆய்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஆயத்தை ஆய்வு செய்தார். அந்த ஆயத்திலிருந்து கிடைத்த விளக்கப்படி குளிக்காமல் தயமம் செய்துவிட்டு தொழ வைத்தார். அது சரிதான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டார். இப்ப ஆய்வு தேவையா இல்லையா? சஹாபாக்களுடைய ஆய்வு. ஆய்வு இல்லாமல் இந்த விஷயத்திற்கு இந்த இடத்துல மசாயில் சரியா வராது. இதே போன்று இன்னொரு தடவை ரெண்டு சஹாபாக்களுக்கு அதே நிகழ்ச்சி ஏற்பட்டு விட்டது, குளிக்க வேண்டிய கடமை ஏற்பட்டு விட்டது. ஒருவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, அந்த இடத்துல அவ தண்ணி இல்ல, குளிக்கிறதுக்கு தண்ணீர் கிடையாது. அதனால ஒருவர் தயமம் செய்து விட்டு தொழுதார், இன்னொருவர் தயமம் செய்யவில்லை, தொழவும் இல்லை. இந்த விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, கேட்டாங்க. அப்ப அவரு தயமம் செய்தாரே, அவர் ஆய்வு செய்திருக்கின்றார். ஒலுவுக்கு பதிலாகத்தான் தயமம் கடமையாக்கப்பட்டது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக் என்ற ஆயத்தினுடைய தொடரிலே தயமத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த தயமம் கடமையாக்கப்பட்டது ஒலுவுக்கு பதிலாக, குளிப்புக்கு பதிலாக தயமம் கடமையாக்கப்படவில்லை ஆரம்பத்தில். ஆனால் அந்த சஹாபி என்ன செய்தார் என்று சொன்னால், சரி ஒலுவுக்கு பதிலாக தயமம் செய்யலாம் என்று இருக்கும் பொழுது குளிப்புக்கு பதிலாகவும் தயமம் செய்யலாம் என்பதாக அவர் முடிவு செய்து தயமம் செய்து விட்டு தொழுது விட்டார். இன்னொருவர் தண்ணி இல்லாத காரணத்தால அப்படி இருந்துட்டார், தயமம் செய்யல.
தயம்மம் என்பது உலுவுக்கு பதிலாக வந்தால்தான் குளிப்புக்கு அது சரியாக வராது என்பதாக நினைத்து அவர் இருந்து விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டையுமே சரி என்பதாக சொன்னார்கள். ஏனென்றால் இவர் ஆய்வு செய்தார். ஆரம்ப காலகட்டம் அது, சஹாபாக்களுடைய காலகட்டம். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட பொழுது நீ செய்ததும் சரி, நீ செய்ததும் சரி என்பதாக சொன்னார். ரெண்டும் சரி என்பதாக சொன்னார்கள். எப்படி ரெண்டு சரியா இருக்க முடியும்? ரெண்டும் சரிதான் அந்த நேரத்தில். ஏனால் அவர் ஆய்வு செய்தார், அந்த ஆய்விலே அவர் கண்ட உண்மை அது. ஆனால் பின்னாலே அந்த ஆய்வு முடிவு செய்யப்பட்டது. இந்த மாதிரி உள்ள நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சட்டங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து ஒரு கட்டளை இடுகின்றார். ஆனால் அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்காக அவர் போகக்கூடிய நேரத்திலே இந்த கட்டளை நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பு அங்கே இல்லை என்று இருந்தால் அவர்கள் திரும்பி வந்த நிகழ்ச்சிகளும் இருக்கின்றன. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்களிடத்தில் ஒரு உம் ஒரு பெண், அடிமை பெண் இருந்தார். அந்த அடிமை பெண்ணிடத்திலே தவறாக நடந்து கொண்டதாக, அதாவது அவரிடத்திலே விபச்சாரம் செய்ததாக ஒரு மனிதரை பற்றி சொல்லப்பட்டது, உறுதியாக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு, இந்த ஆளு இன்னா பேர் உள்ள இன்னா மனிதர், அவர் மதீனால எங்க இருந்தாலும் சரி, அவரை போய் நீ கத்தல் பண்ணிட்டு வந்துரு, வெட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. கத்தல் பண்ணிட்டு வந்துரு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இங்க இருந்து போனாங்க. ஊர் பூரா தேடனாங்க, ஆளை காணோம். கடைசியில ஊருக்கு வெளியே உள்ள ஒரு கிணறு, அந்த கிணத்துல போய் எட்டி பாக்குறாங்க. மேல துணியெல்லாம் இருக்குது, எட்டி பாக்குறாங்க. அவர் துணியெல்லாம் கழட்டி வச்சுட்டு கீழே குளிச்சுக்கிட்டு இருக்கிறார். கிணத்துக்குள்ள நிக்கிறார். அதாவது உஷ்ணத்தை போக்குவதற்காக வேண்டி, தப்ரீத்துக்காக வேண்டி அந்த கிணத்துக்குள்ள நிக்கிறார். உடைகள் இல்லாமல் இருக்கிறார். உடை இல்லாம அப்படி, ஏன்னா யாருமே இல்லாத இடம், அதனால அப்படி நிக்கிறாரு. இதெல்லாம் நிக்கலாமா நிக்க கூடாதா, குளிக்கலாமா குளிக்க கூடாதா, சட்டி போடலாம் போடக்கூடாதான் கேட்காதீங்க. அதுக்கு தனி சட்டம், அதை கேட்டுங்க, தனியா கேட்டு வச்சுங்க. இங்க அப்படி குளிக்கிறாரு அவரு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போய் பார்த்தாங்க. ஏய் மேல வா அப்படின்னாங்க. இவர்தான் சொன்ன ஆள், இவர்தான், மேல வான்னு கூப்பிட்டாங்க. அந்த ஆள் பயந்து போய் வேகமா வந்தார் பாருங்க. வந்த நேரத்தில் அவருடைய அவுரத், அவருடைய மர்மஸ்தானத்தில் அவருடைய பார்வைப்பட்டு விட்டது. பார்த்தா அங்க சாமானே இல்லைங்க. அவருக்கு சாமானே இல்லைன்னு அர்த்தம், அவர் அந்த மாதிரி சினா செய்யக்கூடிய அமைப்புல கிடையாது அவரு, அவருடைய நிலை இல்லை அப்படின்னு தெரிஞ்சது. இப்ப இவர் என்ன பண்ணா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன பண்ணாங்க, அவர் அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தல் பண்ண சொன்னாங்க, இவர் அப்படியே விட்டுட்டு வந்துட்டார். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அவரை இந்த இடத்துல நான் பார்த்தேன், அவரை வர சொன்னேன், இந்த மாதிரி அவுரத்தை பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, நான் அவரை கத்தல் பண்ணல வந்துட்டேன். அஹசன்த அஹசன்த அப்படின்னாங்க. ரொம்ப நல்லது செஞ்சப்பா அப்படின்ட்டாங்க. நல்லது செஞ்ச, நல்லது செய்தாய். இன்னொரு அறிவிப்பில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, முஸ்லீம்ல, முஸ்லீம் ஷெரீஃப்ல இந்த ஹதீஸ் வருகின்றது. இன்னொரு அறிவிப்பில் இப்படி சொல்லப்பட்டு இருக்கின்றது, நேரடியாக பார்த்தவர் மறைமுகமாக இருக்கக்கூடியவரை போன்று அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நேரடியாக பார்த்தவர் மறைமுகமாக இருக்கக்கூடிய, நான் நான் நீ வந்து என்னை போன்ற அல்ல, நான் பார்க்கல, நீ பார்த்த, அதனால் நீ செஞ்சதான் சரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு பெரிய பவர் கொடுத்தாங்க அந்த இடத்துல. என்ன பவர்?
நீ பார்த்து முடிவு செஞ்சு நீ ஆய்வு செஞ்சு செஞ்ச பாரு, அது பெரிய விஷயம். அஹசன்த, நீ ரொம்ப நல்லது செய்து விட்டாய். அதே போல அந்த பெண்ணு, எந்த பெண் விபச்சாரம் செய்யப்பட்டார் என்பதாக சொல்லப்பட்டதோ அந்த பெண் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு வலத் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டார் என்ற நிலை ஏற்பட்ட பொழுது, முடிவு ஏற்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு பெண்ணை நீ ரஜம் செய்வாயாக, அதாவது கல்லா அந்த பெண் விப திருமணம் ஆகாதவர், அதனால நீ கசையடி கொடுக்க வேண்டும், ஜில்து நூறு கசையடி கொடுப்பாயாக அந்த பெண்ணுக்கு போய் ஏற்பாடு செய்ய அப்படின்னு சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போனாங்க. அந்த பெண் அப்பதான் குழந்தை பெற்றெடுத்திருக்கின்றாள். எப்படி குழந்தை பெற்றெடுத்தா அது வேற விஷயம். குழந்தை பெற்றெடுத்தா, குழந்தை பெற்றெடுத்ததின் காரணமாக பேறுகால நிபாசில அந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றார், பேறுகால தொடக்கில அந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றார். இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்ணை போய் பார்த்தாங்க, ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க. நூறு அடி இந்த பொம்பளை கொடுத்தா அவ்வளவுதான், ஆள் ரெண்டு அடியிலே காலியா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னாங்க, யார சொல்ல அந்த பெண்ணுக்கு நிஃபாஸ் ஏற்பட்டு இருக்கின்றது என்பதாக சொன்னார்கள். சரி, நிஃபாஸ் முடிந்த உடனே சரியான தருணம் வரும்போது நீ அந்த கட்டளையை நிறைவேற்றி விடு, அந்த தண்டனையை நிறைவேற்றி விடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல சொல்லி காட்டினார். இதெல்லாம் ஆய்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலேயே சஹாபாக்களுக்கு இந்த பவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அதனாலதான் ஆய்வு செய்வது, ஆய்வு இஜ்திஹாத் செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றது. இஜ்திஹாத் இல்லாமல் குர்ஆன் ஹதீஸை விளங்குவது என்பது சிரமமான காரியம். சரி, இஜ்திஹாத் யார் செய்வது? நானும் நீங்கள் வா அல்ல என்ன போல ஆலிம் சாக்கல. இங்க இருக்கக்கூடிய எந்த ஆலிம்களுக்கு இஜ்திஹாதுடைய ஆற்றல் கிடையாது. இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆலிமும் கிடையாது. சொல்ல போல இஜ்திஹாதுடைய ஆற்றல் கிடையாது. இஜ்திஹாத் செய்வதற்கு முஜ்தஹித் என்பதாக சொல்லப்படுவதற்கு ஏராளமான நிபந்தனைகள் இருக்கின்றன. ஷா வலியுல்லாஹ் தஹல்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிக அழகாக எழுதுகின்றார்கள். அல் முஜ்தஹித், ஒரு முஜ்தஹித் எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது நிறைய விளக்கங்கள் பூராத்தி சொல்லிட்டு இருக்க முடியாது. இன்னொன்னு சொல்ல போனா குர்ஆனை விளங்குவதற்கு பதினாலு விதமான கலைகள் தேவை. பதினைந்தாவதாக இல்ம வஹ்பி என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மறைமுகமாக கொடுக்கப்படக்கூடிய ஞான ஆற்றல் தேவை என்பதாக சொல்லப்பட்டது. எத்தனை கலைகள் இருக்கின்றனவோ அரபியிலே, அரபி கலைகளிலே அத்தனை கலைகளையும் கரை கண்டவராக இருக்க வேண்டும். சாதாரணமாக இருக்கக்கூடாது. நான்லாம் அப்படி இருக்கிறேன்னா நம்ம ரொம்ப ஜீரோவா இருக்கிறோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள், சரி நமக்கு முன்னால் உள்ள இமாம்கள் ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்களை எடுத்துக்கோ, அதுல ஒரு நூத்தில் ஒண்ணு ஆயிரத்தில் ஒன்று கூட நம்மள இல்மு கிடையாது. ஆயிரத்தில் லட்சத்தில் ஒன்று கூட கிடையாது. எப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஒருவர் கனவு கண்டார், ஒருவர் கனவு கண்டார். ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பிரதான சீடர்கள் ரெண்டு பேர், அபூ Yusuf, முஹம்மத் ரஹிமஹுல்லா சாஹிபைன் என்பதாக சொல்லப்படும். அவர்கள் மூலமாகத்தான் ஏராளமான ஃபத்வாவுடைய விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சட்டங்கள் சம்பந்தமாக மொத்தம் இபாதத்து, முஆமலாத்து, முஆஷராத் என்று சொல்லப்படக்கூடிய சட்டங்கள் சம்பந்தமாக எண்பத்தி ஐயாயிரம் மசாயில்களை தயார் செய்தார்கள். இந்த எண்பத்தி ஐயாயிரம் மசாயில்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பிரிவுகள், பிரிவு சட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது இந்த ரெண்டு பேரின் மூலமாக. முஹம்மது ரஹ்மத்துல்லா, அபூ Yusuf ரஹ்மத்துல்லா. அபூ Yusuf மூத்தவர், முஹம்மது ரஹ்மத்துல்லா கொஞ்சம் சின்னவர், வயசுல கம்மியானவர். இவர்களின் மூலமாக ஏற்படுத்தப்பட மிக அற்புதமான மனிதர்கள். அவர்கள் எல்லாம் முஜ்தஹீத் என்பதற்கு தகுதி பெற்றவர்களாக இருந்தார்கள் அவர்கள். சரி, அப்ப ஒரு மனிதர், ஒரு பெரிய ஞானவான் ஒருவர் கனவிலே முகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை கனவிலே காணுகின்றார். உங்களை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டார். அல்லாஹ் அல்லாஹ் என்ன மன்னிச்சுட்டான். உங்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது? அல்லாஹ் என்னை சொர்க்கத்திலே மிக அழகாக அற்புதமாக என்னை அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதாக சொன்னார். சரி, அபூ Yusuf எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. அபூ Yusuf எங்க இருக்கிறார்? அபூ Yusuf ரஹ்மத்துல்லாஹி எங்க இருக்கிறார்? என்னை விட ரெண்டு தரஜா உயரத்தில் இருக்கிறார். என்னை விட ரெண்டு தரஜா உயரத்திலே இருக்கிறார் என்பதாக சொன்னார் அவர். சரி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி எங்க இருக்கிறார்? ஆ வஹுவ ஃபீ ஆலா இல்லியீன், இல்லியீனுடைய உயர்ந்த பகுதி பகுதியிலே அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்படி அப்படி இருக்காமல் இருக்க முடியும்? அவர் நாற்பது ஆண்டுகள் வரைக்கும் இஷாவுக்கு செய்த உதுவின் மூலமாக ஃபஜ்ரை தொழுதிருக்கின்றார் அல்லவா? தன்னுடைய பருவமடைந்த காலத்திலிருந்து இறக்கும் வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஐம்பத்தஞ்சு ஹஜ்ஜுகள் செய்திருக்கின்றார்கள் அல்லவா? மிக அற்புதமாக மசாயில்களை தயார் செய்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர் அலா இல்லியில் இருக்காம எங்க இருக்க முடியும் என்பதாக அந்த கனவிலே அவர் சொன்னார். நான் விழித்தெழுந்து கொண்டேன் என்பதாக அவர் அறிவிக்கின்றார். இப்ப பாருங்க, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டதாக தன்னுடைய மகனாரிடத்திலே சொல்லுகின்றார்கள். இன்னி அரா அன்னி அதுபகத்து பல்லுரு மாதா தரா, நான் உன்னை கனவுல அறுக்கிறதாக கனவு கண்டேன், கனவுல அறுக்க கனவு கண்டேன், நீ என்ன சொல்லுகிறாய், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டபொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரி என்று சொன்னார்கள். அறுத்தார்கள், அறுத்து அறுக்க துணிந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அறுக்க விடவில்லை. உடனே அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான், அனுப்பினான், செய்தி அனுப்பினான். அது சத்தக்தர் ரூயா, இப்ராஹிமே நீர் உம்முடைய கனவை உண்மைப்படுத்தி விட்டீர் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். இப்ப கனவுல அறுப்பதாக நான் கனவு கண்டேன், நீ என்ன சொல்லுகிறாய்? அப்ப கனவுல அறுத்தாரா இல்லையா? அறுத்து முடிச்சிட்டாரா இல்லையா? அப்படின்னா அந்த ஆயத்தை விளக்குகின்றது, அறுக்கவில்லை. இன்னி அரா அன்னி அதுபஹுக்க, உன்னை அறுப்பதாக கனவு கண்டேன், அறுத்து விட்டேன் என்று சொல்லவில்லை. அந்த இடத்துல அறுக்கவில்லை என்ற காரணத்தினால் அறுக்காமலேயே நிகழ்விலும் ஆக்கப்பட்டு விட்டது. கனவிலே நடந்தது நனவிலே ஆக்கப்பட்டது, கனவிலே எப்படியோ அப்படியே ஆக்கப்பட்டது. சரி, இது வேற சம்பவம். இப்ப கனவிலே கண்ட இது மாதிரி காட்சி இப்ரா ஹஜ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம்களுடைய அந்த உயர்வை சொல்லி காட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதே போன்று ஹதீஸ்கள் சம்பந்தப்பட்ட விளக்கங்களிலே, ஹதீஸ்கள் சம்பந்தப்பட்ட விளக்கங்களிலே இப்ப ஹதீஸ்கள்ல ஏன் நம்மளே பார்த்து இப்ப ஹதீஸ் தான் தமிழ்ல எல்லா கிதாபிலும் எல்லாம் வந்துருச்சு. புகாரி பூரா எழுதிட்டாங்க, அதே மாதிரி முஸ்லீம் ஷெரீப் எழுதிட்டாங்க, நசை எழுதிட்டாங்க, இப்படி பல கிதாபுகள் தமிழ்ல வந்துருச்சு. நாங்களே பார்த்து அந்த ஹதீசுகளுக்கு விளக்கம் சொல்லி போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க சில பேர். நிறைய குறிப்புகள் இருக்குது அது சம்பந்தமா ஹதீசுகள்ல. இப்ப புகாரி எடுத்துக்கொண்டாலே கசருடைய பாடத்துல பயணம் போனால், சஃபரிலே பிரயாணம் போனால் எத்தனை நாள் போனால் அவர் கசர் செய்து தொழ வேண்டும், நாலு ரக்காத்துகளை ரெண்டு ரக்காத்தா தொழ வேண்டும் என்ற பாடத்திலே பாபு TAFSEER ஸலா, தொழுகையை சுருக்கி தொழக்கூடிய பாடம் என்ற தலைப்பிலே வரக்கூடிய அந்த பாடத்திலே முதல் ஹதீஸ் பத்தொன்பது நாள் என்பதாக வருகின்றது, இரண்டாவது ஹதீஸ் பத்து நாள் என்று வருகின்றது, இன்னொரு ஹதீஸ் பதினஞ்சு நாள் என்று வருகின்றது. இப்படி பல ஹதீசுகள் இருக்கு. எந்த ஹதீஸ் எடுத்துக்கு வருவார்? புகாரில தான் இருக்குது எல்லாமே. எதை எடுத்துக்கிறது? இங்கே ஆய்வு, நீண்ட ஆய்வு, மிகப்பெரிய ஆய்வு செய்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி போனாங்க, எந்த நேரத்துல போனாங்க, எந்த இடத்திலிருந்து கசர் செஞ்சாங்க, எதோட முடிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் ஏராளமான விளக்கங்கள். அதுல பாருங்க, இங்க கூட காலையில கூட கேட்கப்பட்டது, ஷாஃபி மது ஷாஃபி ஹனஃபி என்று மதுஹபுகள் ஏன் வந்தன என்பதாக. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஹஜ்ஜி செய்வதற்காக வந்தாங்க. டோட்டலா அவங்க மதீனாவிலிருந்து புறப்பட்டு மக்காவுக்கு வந்து ஹஜ்ஜி செய்து விட்டு திரும்ப மதீனாவுக்கு போனது பதினாலு நாள். பதினாலு நாள்கள், பதினாலு நாள்களும் கசர் செய்து தொழுதார்கள். துல் ஹுலைஃபா என்ற இடத்தில் ஆரம்பித்து கசர் செய்ய ஆரம்பித்து எல்லா இடங்களும் மக்காவிலே, மற்ற மினாவிலே, அரஃபாவிலே, முஸ்தலிஃபாவிலே எல்லா இடங்களிலும் கசர் செய்தே தொழுதார்கள் என்று வரலாற்றிலே சொல்லப்படும் ஹதீஸ்களிலே இருக்கின்றது. ஏன்னா பதினஞ்சு நாள் இல்ல, பதினாலு நாள் இருந்ததுனால. இப்ப ஹனபி மதுஹப்ல அந்த சட்டத்தை எடுத்திருக்கின்றார், அந்த ஹதீஸை எடுத்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாலு நாள் பயணத்திலே இருந்தார்கள், அதனால் கசர் செய்து தொழுதார்கள். அதனால் பதினாலு நாள் இருந்தால், பதினஞ்சு நாளுக்கு கம்மியாக இருந்தால் கசர் செய்யலாம், பதினஞ்சு நாள் இருந்தால் முக்கியமாக தொழ வேண்டும் என்று சட்டம் இருக்கின்றது. இதே ஹதீஸத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எடுக்கின்றார்கள். அவர்கள் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கசர் செய்தார்கள். ஆனால் மக்காவிலே நுழைந்த பின்னாலே மக்காவிலிருந்து வெளியேறக்கூடிய நாள் வரைக்கும் நாலு நாள் தான் அந்த இடத்துல தங்கினாங்க. மக்காவுடைய நகர், மக்கா நகரிலே நாலு நாள் அவர்கள் தங்கி இருந்தார்கள். ஆகவே அதை மட்டும் அவர்கள் எடுத்துக் கொள்ளுகின்றார்கள். நாலு நாள் ஒரு ஊரிலே பிரயாணப்பட்டு வந்து ஒரு ஊரிலே நாலு நாள் தங்கினால் அப்ப கசர் செய்யலாம், நாலு நாளைக்கு மேல இருந்தா முக்கியமாக தொழ வேண்டும் என்பதாக. இதற்கு சரி, முக்கியமாக தொழ வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு நாள் முக்கியமாக கசர் செய்கிறது, முக்கியமாக தொழுகிறது அப்படிங்கிற சட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள். அதுவும் இந்த வரலாற்றிலிருந்தே, இந்த ஹதீஸிலிருந்தே எடுக்கப்படுகின்றது. புகாரில் உள்ள அந்த ரெண்டு ஹதீஸிலிருந்தே எடுக்கப்படுகின்றது. நீண்ட ஆய்வுக்குரிய விஷயங்கள். அதனால வெறும் ஹதீசுகளை பார்த்து, மொழிபெயர்ப்புகளை பார்த்து எனக்கு ஹதீஸ் தெரியும், எனக்கு குர்ஆன் தெரியும் என்று சொன்னால் அவனை போன்று அறிவில்லாத மனிதன் உலகத்துல வேற யாரும் கிடையாது.
அவனை போன்று மிகப்பெரிய ஜாகில் வேற யாரும் கிடையாது. எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஆயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நூற்றுக்கணக்கான விளக்கங்கள், ஆயிரக்கணக்கான விளக்கங்கள் இருக்கின்றன. சாதாரணமாக ஒரு வரியை அர்த்தத்தை படிச்சுவிட்டு அந்த எனக்கு ஹதீஸ் தெரியும் குர்ஆன் தெரியும் சொன்னா என்ன அர்த்தம்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், உஹில்ல உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம், உஹிம் உஹில் உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம். இந்த ஆயத்தை மட்டும் ஒருத்தன் படிச்சான்னு வச்சுங்க, என்ன அர்த்தம்? உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம், எல்லா மிருகங்களும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு இருக்கின்றது. பன்றி, நாய், குதிரை, கழுதை எல்லாமே ஹலாலாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு தானே அர்த்தம் வர்றதுக்கு. எல்லா மிருகங்களில் அனைத்துமே உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு இருக்கின்றன. அடுத்து எக்ஸம்ஷன், ஒரு விளக்கு, விதி விலக்கு அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்லி காட்டுக, இல்லாமா யுத்லா அலைக்கும், உங்களின் மீது எது ஹராம் என்று ஓதி காட்டப்பட்டதோ அது தவிர. எங்கே ஓதி காட்டப்பட்டது? அது வேற ஒரு இடத்திலே. ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் கின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பி என்ற ஆயத்திலே சில விஷயங்களை, சில பொருள்களை அல்லாஹ் தஆலா ஹராம் என்பது சொல்லுகின்றார். சாப்பிடுவது ஹராம் அப்படின்னு சொல்றான். அந்த பொருள்களை தவிர மற்றெல்லாம் ஹலால் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். பாருங்க, இந்த ஆயத்துல இன்னொரு விஷயம் இருக்குது. உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி இல்லாமா யுத்லா அலைக்கும் என்ற இந்த ஆயத்தில இன்னொரு சட்டமும் அதற்குள்ளே பொதிந்து கிடக்கின்றது. இது என்னவென்று சொன்னால், ஒருத்தர் வந்து தொப்பி தொழுகையில தொப்பி போடணும்னு சொல்றோம் நம்ம, தொப்பி போடணும் அது சுன்னத்து அப்படின்னு சொல்றோம். தொப்பி போட்டாதான், தொப்பி போடணும் எங்க இருக்குது? ஹதீஸ்ல எங்க இருக்குது? தொழு போட்டா தான் தொழுகை கூடுமா? தொப்பி போடணும்னு ஹதீஸ்ல குர்ஆன்ல எங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்றாங்க இல்லையா? நான் எல்லார்ட்டையும் சொல்றது, நான் சொல்ற பழக்கம் எல்லாத்தையும் சொல்ற, எல்லாத்துக்கும் தெரியும். தொப்பி போடக்கூடாதுன்னு எங்க இருக்குது? அது காட்டுங்க பார்க்கலாம். தொப்பி போடக்கூடாதுன்னு எங்க இருக்குது? தொப்பி போடணுங்கிறதுக்கு ஹதீஸ் தேவையில்லை, தொப்பி போடக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஹதீஸ் தேவை. இந்த ஆயத்தை அதை அறிவிக்குது. உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆம், எல்லாமே ஹலால் உங்களுக்கு, இல்லாமா யுத்லா அலைக்கும், உங்களுக்கு எது ஹராம் என்று ஓதி காட்டப்பட்டதோ அதை தவிர என்று சொல்லும் பொழுது எது கூடாது என்று இருக்கின்றதோ அதுக்கு தான் சட்டம் தேவை, ஆதாரம் தேவை. தொப்பி போடக்கூடாதுங்கிறது தான் ஆதாரம் தேவை, தொப்பி போடணுங்கிறது ஆதாரமே தேவையில்லை. ஏன்னா இது ஒரு இஸ்லாமிய லிபாஸ், முஸ்லிமுடைய ஒரு லிபாஸ். யாபனி ஆதம் கத் அன்சல்னா இலைக்கும் லிபாஸன் யுவாரி சௌஆத்திக்கும் ரீஷா என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான் ஆதமுடைய மக்களே என்று சொல்லி அந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகள் மட்டுமல்ல, உடைகள் மட்டுமல்ல, ரீஷா அலங்காரத்திற்குரிய ஆடைகளையும் இறக்கி வைத்திருக்கின்றான். அலங்காரம், தொப்பியெல்லாம் அலங்காரமானதுக்கு எவ்வளவு அலங்காரமா இருக்குது பாக்குறதுக்கு. உங்களுக்கு தான் அலங்காரம் இருக்கு, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம் அவங்க. ஆனா உண்மையிலேயே நடுநிலையாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு தொப்பி தான் அலங்காரம். பாக்குறேன் இன்னைக்கு இந்த மேடையில நான் எல்லா இடத்துலயும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெரிய மகிழ்ச்சி எனக்கு இந்த வீடியோ போட்டோ இல்லாதது.
எல்லாருக்குமே ஒரு ஷாக்கா இருக்கும், என்னடா இவ்வளவு பெரிய கூட்டத்துல வீடியோ இல்ல, போட்டோ இல்ல, பெரிய போர்டு வேற போட்டாங்க அந்த இடத்துல ஸ்ட்ரிக்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா போட்டோ எடுக்க கூடாது யாரும். ஷரியத்துடைய சட்டமே அதானுங்க. சட்டங்கள் சொல்லக்கூடியவர், அதாவது கருத்து சொல்லக்கூடியவர்கள் மாற்று கருத்துக்களை தங்களுடைய விருப்பத்திற்கு தங்களுடைய மனோ இச்சைப்படிக்கு சொல்லலாம். அதெல்லாம் இந்த காலத்துல முடியாது, இந்த காலத்துல இதெல்லாம் தேவைப்படும், ப்ரூஃப்காக வேண்டி தேவைப்படுகின்றது, அதுக்காக வேண்டி தேவைப்படுகின்றது, இதுக்காக தேவைப்படும் என்றெல்லாம் சொல்லலாமே தவிர சட்டங்கள் படி சொல்ல முடியாது. அதனால சட்டம் அப்படித்தான். ஏராளமான விளக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால முப்பத்தஞ்சு வரைக்கும் சொன்னாங்க, முப்பது நாற்பது ஆக போகுது, நாற்பத்தஞ்சுக்கு பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதோட முடிச்சுக்குவோம். நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன. நான் ஆரம்பத்திலே சொன்னபடி ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தா நிதானமாக சொல்லலாம். நான் அவசரப்பட்ட சில விஷயங்கள் சொல்லும்போது அது ஆர்டர், அந்த தர்த்தீப் சரியா வரல. தர்த்தீப் சரியா வந்துச்சுன்னா இன்னும் உங்களுடைய மனதிலே அதிகமாக பதிய வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக குர்ஆன் வேண்டும், குர்ஆனை விளக்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கருத்துக்களை விளக்குவதற்கு சஹாபாக்கள் தேவை, சஹாபாக்களுடைய கருத்துக்கள். ஆக இந்த ஒட்டுமொத்தமான எல்லா கருத்துக்களையும் விளக்குவதற்கு இமாம்கள் தேவை, ஃபுகஹாக்கள் தேவை. நாங்களும் ஃபுகஹாக்கள் தான் என்பதாக எவரும் சொல்லவும் முடியாது. இங்கே இன்னொரு கருத்தையும் நாம் விளங்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லுகின்றார்கள், மதுஹப்ல கூட அவங்களே சொல்லி இருக்கிறாங்க, ஷாஃபி ஹனபி மதுஹபை சேர்ந்த அந்த இமாம்களே சொல்லி இருக்கின்றாங்க, இதா சஹத்தில்
தயவு செய்து எழுந்து செல்லாதீர்கள், எழுந்து செல்லாதீர்கள், கொஞ்ச நேரம் உட்காருங்க.
இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மதுஹபி, ஹதீஸ் சரியா இருந்தா அதுதான் என்னுடைய மதுஹபு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹிக்கு அந்த ஹதீஸ் எல்லாம் கிடைக்கல, எங்களுக்கு கிடைச்சிக்கிச்சு, அதனால அபூ ஹனீஃபா சொன்னதை விட்டுவிட்டு நாங்க பார்த்தபடி நாங்க நடக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு சொன்னாங்க அந்த ஹதீஸ்? இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மதுஹபி அப்படின்னு சொல்லி எனக்கு உங்களுக்குமா சொன்னாங்க? அபூ Yusuf, அபூ ரஹ அபூ முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி போ ஜுஃபர் ரஹ்மத்துல்லாஹி போன்ற அந்த ஞானவான்களுக்கு சொன்னார்கள் இவர்கள். அதனாலதான் இந்த சொன்ன பின்னால இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி, அபூ ஹனீஃபா, அபூ Yusuf ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள், ஜுஃபர் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் எல்லாம் ஆய்வு செய்து இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அமைத்து தந்த சட்டங்களிலே மூன்றில் ஒன்றுக்கு அவர்களுடைய கருத்துக்கு மாற்று மாறுபட்டு இருக்கின்றார்கள். மூன்றில் ஒன்று அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அமைத்து தந்த ஃபத்வா கொடுத்த சட்டங்களிலே மூன்றில் ஒரு பகுதிக்கு மாற்று கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இதா சஹல் ஹதீஸ் மதுஹபி என்று அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற காரணத்தால். இன்னொன்னு சொல்றேன், ஒரு உதாரணம். இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுறேன், முக்கால் மணி நேரம் பேசினேன். பேசிட்டு இப்ப நான் கடைசியில சொல்றேன், ஏதாச்சும் நான் பேசுனதுல தப்பு தவறு இருந்தா நீங்க அதை சரி பார்த்து நீங்களா வந்து சரி பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹா சொல்லிட்டாரு, அதனால அவர் பேசுனது பூரா தப்பு அப்படின்னாரு. அப்படி விளங்குவீங்க. அப்படி சொன்னாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்ன சொன்னாங்க? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சரியான ஹதீஸ் கிடைச்சுன்னு சொன்னா நான் சொன்ன என்னுடைய சொல்லை இந்த சுவரிலே தூக்கி அடித்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவர் சொன்னதெல்லாம் சரியில்லை, நாங்க தனியா ஆய்வு செய்து நாங்க ஒரு மதுஹப் தோற்றுவிக்கிறோம். நாலு மதுஹப் போதாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அஞ்சு மதுஹபாக பிரிந்து கிடக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம் இன்னைக்கு.
உலகம் முழுவதும் இதுவரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆகிவிட்டன. ஹிஜ்ரி எண்பதிலே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பிறந்தார்கள், நூத்தி ஐம்பதுல மௌத்தானார்கள். கடைசி இமாம் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல மௌத்தானார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொற்காலம், பொற்காலம் என்பதாக சொல்லப்பட்ட அந்த மூன்று நூற்றாண்டுகளுக்குள்ளே தாபியா தபா தாபி என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்திற்குள்ளே இந்த இமாம்களும் வந்து வந்து சென்று விட்டார்கள். அவர்கள் செய்த ஆய்வு அதுதான் குர்ஆன் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்துதான் சொல்லி இருக்கின்றார்களே தவிர அது அல்லாத வேறு எந்த வழிமுறையும் சொல்லவே கிடையாது என்பதை நான் நம்பி செயல்பட வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இந்த கூட்டம் போடப்பட்டிருக்கின்றது. யாரும் தங்களுடைய, யாராவது ஒருவர் தன்னுடைய விருப்பப்படி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுடைய விஷயத்திலே, அதே மாதிரி தலாக் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஏராளமான குளறுபடிகள், ஏராளமான தவறான கருத்துக்கள். இன்னைக்கு மேடை ஏறி பேசிக் கொண்டிருக்க பேசி பேசக்கூடிய சூழ்நிலை பெண்களுடைய இடத்திலும் கூட ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த மூன்று தலாக் தேவையில்லை, குர்ஆன்ல சொல்லப்பட்டபடி, சுப்ரீம் கோர்ட் சொல்லப்பட்டபடி, சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பளிக்கக்கூடிய முறைப்படிக்கு இந்த இஸ்லாமிய தலாக்கை நாம் சரி பண்ண வேண்டும் என்பதாக சொல்லிக் அலிபேயே தெரியாது, அவர்லாம் தலாக்கை சரி பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். தரா தலாக்குடைய சட்டத்தை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியவருக்கு குர்ஆன் ஓத தெரியாதுங்க. அப்படி ஒருத்தர் சொல்றார் மெட்ராஸ்ல. என்ன அநியாயம் பாருங்க. இது சம்பந்தமான நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன. ஆகவே நாம் குர்ஆன் ஹதீஸ் உடைய ஆய்விலே இமாம்கள் மதுஹபுடைய அமைப்பிலே எந்த சட்டங்களை ஃபுகஹாக்கள் சொல்லித் தந்தார்களோ அதுதான் சரியான வழி என்பதாக நம்பி செயல்படக்கூடிய தன்மையை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.